நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுருகன். என்ற முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில எதிர்பார்க்காத முக்கியமான பெயர்ச்சி பலன். ராகு கேது, ராகு போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க மாட்டார். இப்படி சொல்லணும் ராகு கேது. இவரை கண்டு எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரே கிரகம் ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாவத்துல இருந்து 3ஆம் பாவத்துக்கு யார் வருது? ராகு பகவான் வர்றார். கால புருஷனுக்கு 11ஆம் வீட்டுல லாபஸ்தானத்துக்கு கும்ப ராசிக்கு ராகு. இது பயங்கரமான ஒரு விசேஷம் பாத்துக்கோங்க. கேது பகவான் சூரிய பகவானுடைய வீட்டுக்கு வர்றார். கரெக்டா பாருங்க, 18 மாசம், 18 மாசமும் பரபரப்பான மாசமா தான் கண்டிப்பா இந்த ராகு கேது அதிகமா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் ராகு கேது வந்துட்டா ஜாதக நோட்டை எடுத்து சீக்கிரம் ஓடுவாங்க. ஏன்னா ஒரு மனிதனை பெரிய லெவலுக்கு கொண்டு போறது ராகு, ஒரு மனிதனை கெடுத்து நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்து யோகத்தை கொடுக்கிறது கேது. அப்ப ராகு கேது நமக்கு நிறைய முக்கியமான கிரகம். இந்த கிரகத்துக்கு உருவம் கிடையாதுங்க. இவர் எந்த வீட்டுல இருக்காரோ அது சொந்த வீடா எடுத்து வேலை செய்வாங்க. அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்மம் கால புருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எதுலையுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் யாருக்கிட்டங்க இருக்கும்? சிம்மத்துக்கிட்ட இருக்குமா இருக்காதா? பயங்கரமான ஒரு தைரியமான குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம் சிம்ம ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும் இந்த சிம்ம ராசியுடைய குணங்கள். எதுலையுமே பாருங்க, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் எல்லாமே பாருங்க சிம்ம ராசி கிட்ட பயங்கரமா பர்ஃபெக்டா வேலை செய்யும். சிம்ம ராசியை பொறுத்தவரை ஒரு ஒரு நேர்மையான குணம், எதுலையுமே நேர் வழியில போகக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த சிம்ம ராசி தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடான குணம் எல்லாமே பாருங்க சிம்மத்துக்கு நம்ம அதிகமா சொல்லலாம். எது வந்தாலும் சரி மனசுக்குள்ளே ஒரு விஷயத்த வச்சுக்குவாங்க, அதை வெளியில காட்டிக்க மாட்டாங்க. அந்த ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம்னு சொல்லுவாங்கல்ல, இது சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகுது?
எல்லாருமே பாருங்க, இந்த ராகு கேது பெயர்ச்சியை ரொம்ப எதிர்பார்ப்பீங்க. ஏன்னா உங்க ராசிக்கு கேது வரப்போது, ராகு வரப்போது, எப்பட்றா நம்ம சமாளிக்க போறோம், ஆல்ரெடி நம்ம ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோமே அப்படிங்கிற சிந்தனை உங்க மைண்ட்ல ஓடும். தயவு செய்து அந்த சிந்தனையை மாத்துங்க. கஷ்டம் கஷ்டங்கிற சிந்தனையை தயவு செய்து உங்க வாழ்க்கையிலிருந்து தூக்கி போடுங்க. சிம்மத்தை பொறுத்தவரை இந்த ராகு கேது நல்லதை மட்டும்தான் செய்யும், கெட்டதை கொடுக்கிற வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க, கிடையவே கிடையாது. இந்த கிரகம் என்ன சொல்லுவாங்க? நிழல் கிரகம். எதை சொல்லுவாங்க? ராகு பகவான் தான் சொல்லுவாங்க. இது எல்லா கிரகமும் பாருங்க முன்னோக்கி சொல்லும், ஆனா இந்த கிரகம் பின்னோக்கி நகர்ந்து சொல்லும். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில பெரிய ஆளா வரணும், உலக அளவு பேசணும்னா ராகுவுடைய தொடர்பு இருந்தாதான் பேசப்படுவார்கள், இல்லைன்னா முடியாது. பிரபலங்கள், மீடியா, போட்டோ ஸ்டுடியோ, கெமிக்கல், கலை எல்லாமே ராகு சுக்கிரன் நல்லா இருந்தா மட்டும் போதும். உங்களுடைய தாத்தாவுடைய சொத்து கிடைக்கணுமா ராகு பகவான ஜாதகத்துல பார்ப்பாங்க. இதற்கெல்லாம் காரணம் யாரு? ராகு பகவான் தான். நம்முடைய கர்ம வினையை எடுத்து காட்டுறதே ராகு பகவான் தாங்க. அப்ப ஜாதகத்துல ராகு எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் பாருங்க. மெயினா நம்முடைய வாழ்க்கையில கலத்துற தோஷத்தை எடுத்து காட்டக்கூடிய கிரகமே ராகு பகவான் தாங்க. திருமணத்துல ராகு கேது எங்க இருக்கோ அதை வச்சுதான் முடிவு பண்ணுவாங்க. மெயினா திருமணத்துக்கு பொருத்தம் பாக்குறீங்கன்னா ராகு கேதை வச்சு பார்ப்பாங்க. ஏதாவது எப்படா அது இந்த இடத்துல இருக்குது, என்ன பண்ணும் அப்படிம்பாங்க. ராகு கேது எங்க போய் இருக்காங்களோ அவங்க சொந்த வீடா அவங்க அந்த வீடை எடுத்துக்குவாங்க. ஏன்னா இவங்களுக்கு உருவமே கிடையாது. ஆனா அந்த கிரகத்துக்கு ஏத்தாப்புல வேலை அதே மாதிரி நடிப்பாங்க. ராகு கேதுன்னா நடிப்பு தான், தன்னைத்தானே மாத்திக்கக்கூடிய குணம் இருக்கும். கேது அப்படி கிடையாது. ஒரு மனிதனுக்கு தெரிஞ்சே ஒரு விஷயத்த போய் விழுவுறது, ஏமாறுறது கேது. ராகு ஏமாத்தப்படுவார், ராகு பிறர் ஏமாத்தார், கேது ஏமாந்துவாங்க. தன்னைத்தானே ஒரு குறுகிய மனம் கேது உள்ளவங்க ஆதிக்கத்தில் உள்ளவங்க இருப்பாங்க பாருங்க. தனிமை விரும்புவாங்க. ஜாதல லக்னத்துல இருக்க ராகு இருந்தா இவங்க யாருமே கூட்டாளோட சேர மாட்டாங்க. தனிமை விரும்பக்கூடிய குணங்கள் மெயினா கேது என்ன சொல்றாங்க, போதை பொருட்கள், வஸ்து இதெல்லாம் சிக்கனா இருக்கே ராகு கேது மெயினா சொல்றாங்க. அப்ப இதுக்கெல்லாம் ராகு கேது அதிகமா வருது. ஏன்? ஆன்மீகத்துல பயங்கரமா ஒரு ஆழமா போகணும்னா கேது பகவான் வேணும். காவி வேஷ்டி கட்டாருன்னா கேது பகவான் வேணும். இந்த துறவிகள் எல்லாமே பாருங்களேன், குடும்பமே வேணாம் துறவிகள்லாம் பாருங்க, இந்த ராகு கேதுடைய தொடர்பு, கேது பகவானுடைய தொடர்பு இருந்தா தான் பண்ண முடியும். ஏன்னா அவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம்னா அந்த ராகு கேது தாங்க. இப்ப பாருங்க, இந்த ராகு கேது வந்தது உங்களுக்கு நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா? நிறைய இது நல்லது மட்டும் தான் செய்யும். ஏன்னா நல்ல கிரகங்கள் நல்ல சப்போர்ட்டா இருக்கு. இதுல என்ன காரணம் ஏன் நல்லது செய்யணும்? இதுக்கு முன்னாடி பாருங்க, இந்த அஷ்டம கண்ட சனி முடிஞ்சு இப்ப அஷ்டம சனியில நீங்க இருக்கிறீங்க. சனி பகவான் யாருக்கு சரியில்லை? ஏன்னா இங்க சூரியனுக்கும் சனிக்கும் பிடிச்சிக்காது. நான் ஓப்பனா சொல்றேன், பிடிச்சிக்காதுதான், பகை கிரகம் தான். எத்தனை பேருக்கு மருத்துவ செலவு பண்ணீங்க? ரீசெண்டா கேளுங்க, 2.5 வருஷத்துல எத்தனை பேருக்கு மருத்துவமனைக்கு போனீங்க? போகாத ஆள்லாம் போயிருப்பாங்க.
வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வேலை ஆட்கள்கிட்ட பிரச்சனை எத்தனை பேர்ட்ட இருந்துச்சு? எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கல? சிம்ம ராசியை கேட்டா சொல்லுவாரு, ஆமா கிடைக்கல. தாய்மாமன் உறவுக்கு எத்தனை பேருக்கு பிரச்சனை வந்துச்சு? தாய்மாமனுக்கு எத்தனை பேருக்கு மருத்துவ செலவு பண்ணீங்க கேளுங்க. ஆமா இருந்துச்சு சொல்லுவாங்க. உடம்பு ஆரோக்கியம், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸை எத்தனை பேர் பார்த்துக்கிட்டு அலையிறீங்க? இடம் சம்பந்தமா சொல்றேன், இடம் சம்பந்தமா, பூமி சம்பந்தமா எத்தனை பேர் கோர்ட்டு கேஸை பார்த்துக்கிறீங்க? வண்டி வாங்குறதுல டேரக்டா கொண்டு விட்டுட்டேன், வண்டி வாங்கின செலவு வச்சுக்கிட்டே இருக்குது. இப்பதான் செலவு பண்ணி மறுபடியும் பெருசா செலவு வச்சு பிடிச்சி என்னையா வண்டி வாங்கினது செலவு பண்ணிக்கிட்டே தான் இருக்கணுமா அப்படிங்கிற சிந்தனை எத்தனை பேருக்கு போனீங்க? அம்மாவுடைய உடம்புல எத்தனை பேருக்கு மருத்துவ செலவு வந்துச்சு? இல்ல அப்பாவுடைய உடம்புக்கு எத்தனை பேருக்கு மருத்துவ செலவு வந்துச்சு? ரீசெண்டா கேளுங்க, வந்து 3 மாசத்துக்குள்ள நான் சொல்றேன், ஜனவரில இருந்து நான் இந்த மே மாசத்துக்குள்ள நான் சொல்றேன். நான் அதே மாதிரி பாருங்க, என் சகோதர சகோதரிகளோட மன வருத்தங்கள், பொருளாதார வருமானத்துல வரவிட செலவு ரொம்ப அதிகரிக்கிறது. ஒரு பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து ஏமாந்து போட்டேன், ஒரு காசு பணத்தை கொடுத்து போட்டேன், அந்த ஏமாற்றமா பார்த்துட்டு இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சது யாருன்னா இந்த சிம்ம ராசி இருந்துச்சுதான், நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. ஆனா இனிமேல் உங்க வாழ்க்கையுடைய தரம் உயருங்க. குரு வந்து உங்களை காப்பாத்துறாரு, வேற யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது. குரு தான் உங்க வாழ்க்கையில உங்க வெற்றியை தீர்மானம் பண்றதே குரு தான். ஏன்னா மே மாசம் 14 குரு பயிற்சி, மே மாசம் 18ஆம் தேதி இந்த ராகு பயிற்சி, அங்க நாலே நாள் தான் கேப்பு. குரு வந்து நான் எல்லாமே பாத்துக்கிறேன் அப்படிம்பாரு. ஏன்னா ராகு அவர் பார்த்துருவாரு. அதனால ராகு கேது அங்கே, ராகு அங்கே வேலையே செய்ய முடியாது. கேது சூரியனோட கால்கள் தான் போவார், உத்திரத்துலதான் அவர் பயிற்சி ஆகிறார். அடுத்து பூரத்துல போவார். ஆல்ரெடி சுக்கிரன் உங்களுக்கு 3க்கும் 10 கூடையவர் தான். சுக்கிரன் சூரியன் ஒன்னா சேர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நீங்க பயப்படவே கூடாது. இந்த ராகு கேதுலாம் எந்த ஒரு தொந்தரவு இருக்கும். ஏன்னா குரு ராகு போகக்கூடிய நட்சத்திரம் குருவுடைய சாரத்துல, லாபஸ்தான அதிபதி சாரத்துல ராகு, அதாவது புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல இருந்து 3ஆம் பாதத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதான் விஷயம். நான் ஏன் ராகு கேது பாதிக்காதுன்னு சொல்றேன்னா இது விஷயம், இதை புரிஞ்சா போட்டு போதும். நல்லா பாருங்க, நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. இவ்வளவு கிரகம் வந்துருச்சு, எனக்கு மருத்துவ செலவு வந்துடும், ராகு இது வந்தா மருத்துவமனை போய் படுத்துருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. தயவு செய்து ஜாதகத்துல ராகு இது கெட்டு போய் இருந்தாதான் இங்க பிரச்சனை, கெடாட்டினா பிரச்சனை கிடையாது. ஒரு சில பேருக்கு ராகுக்கு எது புத்தி வரக்கூடாது, அவ்வளவுதான். அதை மட்டும் பாத்துக்குங்க. ஏன்னா சிம்மத்தை பொறுத்தவரை எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. நீங்க தைரியத்தை மட்டும் விட்டீங்கன்னா போச்சு. தைரியத்தை விடாம எதிர்த்து நின்னு அடிக்கணும். இனிமே எது வந்தாலும் நம்மளால முடியுங்கிற தைரியத்துக்கு வாங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி இருக்குது. நிறைய பேருக்கு பாருங்க, படிப்பு கல்வியில பெரிய அளவு சாதிக்கிறது யாருன்னா அந்த சிம்ம ராசியா இருப்பாங்க. அதிக மதிப்பெண் எடுப்பாங்க. அரசாங்க வேலைக்குள்ள நிறைய பேர் போவாங்க. யார் லக்கணத்தோட சூரியன் தொடர்பு இருக்கோ இந்த ராகு கேது பயிற்சியால் அரசாங்க வேலை வாங்குவாங்க, மதிப்பெண் அதிகமா எடுப்பாங்க. சகோதர சகோதரி நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம் குறை இல்லாம கொடுத்துக்கிட்டே இருப்பார். நீங்க கவலையப்படக்கூடாது. ஏன்னா சனி பகவான் 8ஆம் இடத்துல இருந்தாலும் 2ஆம் இடத்தை அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார், வருமானத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதப்ப நிறைய வாய்ப்பு இருக்கு. நகை பணம் சேமிப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, மாத்துறது, பண்றது இப்ப பண்ணுங்க, கடை கொடுப்பாரு பாருங்க. இப்ப எத்தனை பேர் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கு, வழக்கு பிரச்சனை இப்பெல்லாம் தீரும் பாருங்க. சொந்தமா வண்டியோ இடமோ பூமியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். ஒரு இடத்த மாத்தணும், வேலையை மாத்தணும், மாத்திக்குங்க. கண்டிப்பா வெளிநாட்டுல உள்ளவங்க வேலை மாறிதான் ஆகணும். கண்டிப்பா அது மாத்தக்கூடிய அமைப்பு வரும். இதை மாத்தவே முடியாது. வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, வெளியூரா இருந்தாலும் சரி, நீங்க எழுதி எல்லாமே போட்டிருப்பீங்க. இந்த டேட்டுக்கு அப்புறம் மாறுவீங்க. கண்டிப்பா மே மாசம் 14 இல்லைன்னா 18 இதுக்குள்ள மாத்துவாங்க பாரு. வேலை மாற்றம் கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை கண்டிப்பா வரலாம் வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க. அப்ப நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. நல்ல தந்தையோட தாயோடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உங்களுடைய உடம்பு நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க. மருத்துவ செலவு நிறைய பண்ணீங்களா? பண்ண மாட்டீங்க. நிறைய கடன் இருக்கா? இப்ப எந்த பேங்கா போய் லோன் கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும். கணவன் மனைவிக்குள்ள எவ்வளவு பேருக்கு மன வருத்தம் வந்துச்சு, இனிமே இருக்காது. கணவன் மனைவி சந்தோஷமா சுகபோகமா வாழுவீங்க. ஏன்னா குருனால எந்த ஒரு தடையும் வராது. எல்லாமே குரு மேல தூக்கி பழிய வைங்க, உங்க பக்கம் வெற்றி இருக்குது. அதான் சொல்லலாம், ஏதோ ஒரு தெய்வம் வந்து என்னை காப்பாத்துச்சுப்பாங்க, அது நடக்க போகுது. இப்ப கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்கும், நடக்க அமைப்பு கண்டிப்பா உண்டு, பாத்துக்கோங்க. எது வந்தாலும் பாருங்க, இனிமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றிக்கு வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சியால் நிறைய ஒரு மாற்றங்கள் உண்டு. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. ராகு கேது வந்தனால எத்தனை பேருக்கு லாட்ரி அடிக்கணும்னு ஆசை இருக்க, கண்டிப்பா எடுங்க லாட்ரி யோகம் சூப்பரா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட வரையும் இல்லாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா இருக்கும். பெண்களுக்கு பாருங்க, எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நல்லா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை நல்லா இருக்கும், IT field நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறது நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட விஷயம், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே நல்லா ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். இப்ப நட்சத்திரம் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் அஸ்வினில பிறந்தவங்க, சாரி அஸ்வினிங்கிற மக நட்சத்திரம், பயங்கரமான ஒரு தன்னம்பிக்கையான நட்சத்திரம் மக நட்சத்திரம் தான். எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. நான் தான்டா ராஜா, முடிஞ்சா மோதி பாரு, என்கிட்ட எல்லா அறிவும் ஞானமும் என்கிட்ட இருக்கு, நீ எனக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எப்படி வெளிநாடு வெளியூர்ல பயங்கரமான ஒரு திறமையான குணம் உங்கள்ட்ட இருக்கு. இப்ப பாருங்க, வீட்டுல சுபகாரியம், திருமண பேச்சு, உடம்பு ஆரோக்கியத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், கணவனை ஒற்றுமை, திருமண பேச்சு எல்லாமே சூப்பரா இருக்கும். வேலை மாற்றம் கண்டிப்பா மாறிதான் ஆவீங்க, தொழில் மாற்றம் மாறிதான் ஆவீங்க. எல்லாமே ஒரு நல்ல காரியம், நல்ல செலவு சூப்பரா இருக்கு பாத்துங்க இந்த மகனத்துல பிறந்தவங்க. அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும் நல்ல ஒழுக்கமான குணமும் ஒரு தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். பூரத்துல பிறந்தவங்க சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதி, எடுக்கக்கூடிய முயற்சி, வெற்றி எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. பூரணத்துல பிறந்தவங்க குடும்ப சார்ந்த விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள், அரசாங்க சம்பந்த ஒரு அரசியல் மூலம் நல்லா ஒரு மாற்றம் இருக்கு பாத்துங்க. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நீங்க எப்போதுமே தைரியத்தை விட்டுறாதீங்க. இனிமே உங்க வாழ்க்கை எல்லாமே வெற்றியா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை இருக்கு பாத்துக்கோங்க. IAS, IPS, share marketing, commission agency எல்லாமே நல்லா இருக்கும் பாத்துக்கோங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா எதிர்காலம் எல்லாமே உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.